tamilnadutemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் ஆவணி மாதத்திற்கான சுபமுகூர்த்த நாட்கள், வளர்பிறை சுபமுகூர்த்த நாட்கள் எப்பொழுது என்ற தகவலை தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஆவணியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆவணி 4 சுபமுகூர்த்த தினம், அடுத்து ஆவணி 5 சுபமுகூர்த்த நாள், அடுத்து பார்த்திங்க அப்படின்னா ஆவணி 11, 12, 13 இந்த 3 நாட்களுமே வந்து சுபமுகூர்த்த நாட்கள், வளர்பிறை சுபமுகூர்த்த நாட்கள். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஆவணி 19 வளர்பிறை சுபமுகூர்த்த நாள். அடுத்து பௌர்ணமி வந்துடுது. பௌர்ணமிக்கு பிறகு தேய்பிறை நாட்கள். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆவணி 26 சுபமுகூர்த்த தினம், ஆவணி 29 சுபமுகூர்த்த நாள். அவ்வளவுதாங்க ஆவணி மாதம். அடுத்த வீடியோவில் புரட்டாசி மாதத்திற்கான சுபமுகூர்த்த நாட்கள், வளர்பிறை சுபமுகூர்த்த நாட்கள் பற்றிய தகவலை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.